நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபது வசனங்கள் வரை. இராகம் தரங்கணி. மகனே, என் வார்த்தைகளை மனதில் இருத்திடு, ஆணைகளை கடைபிடித்து செல்வமாக போற்றிடு. வாழ்வடைவாய் நியமங்களை கடைபிடித்தால், அறிவுரைகளை கண்மணி போல் காத்து கொண்டால். மகனே, என் வார்த்தைகளை மனதில் இருத்திடு, ஆணைகளை கடைபிடித்து செல்வமாக போற்றிடு. வாழ்வடைவாய் நியமங்களை கடைபிடித்தால், அறிவுரைகளை கண்மணி போல் காத்து கொண்டால். விரல்களில் பூண்டு கொள்ளு ஞானத்தை அணியாய், இதயமாம் பலகையில் அதை பொறித்து வைப்பாய். ஞானத்தை உடன் பிறந்தாள் என்று சொல்லு நீ, மெய்யுணர்வை தோழியாக ஏற்றுக்கொள்ளு நீ. அப்பொழுது தப்பிடுவாய் விலை மகள் விலைக்கு, தேனொழுக பேசுகின்ற தீயவளை நீக்குவாய். விரல்களில் பூண்டு கொள்ளு ஞானத்தை அணியாய், இதயமாம் பலகையில் அதை பொறித்து வைப்பாய். ஞானத்தை உடன் பிறந்தாள் என்று சொல்லு நீ, மெய்யுணர்வை தோழியாக ஏற்றுக்கொள்ளு நீ. அப்பொழுது தப்பிடுவாய் விலை மகள் விலைக்கு, தேனொழுக பேசுகின்ற தீயவளை நீக்குவாய். ஒரு நாள் பலகணியில் நின்று கொண்டு நான் பேதைகளில் ஒருவனான இளைஞனை கண்டேன். மதிகட்டு நடந்து சென்றான் தெருவழியாக, இறுதியாக இருந்த ஒரு வேசி வீட்டை அடைந்தான். மாலை நேரம் இருள் கவிழ்ந்து இருட்டும் நேரத்தில் அங்கிருந்த பெண்ணொருத்தி அவனிடம் வந்தாள். பகட்டாய் உடையணிந்து வெட்கம் துறந்தவள், வஞ்சத்தை நெஞ்சில் அணிந்த பரத்தியவள். தெருக்களில் அலைவாள் அவள் வீடு தங்காமல், மூலைகளில் முடுக்குகளில் முடங்கியிருப்பாள். அவள் அவனை அணைத்து கொண்டு முத்தங்கள் செய்தாள். நாணமில்லா துணிவுடன் அழைத்து சென்றாள் அவளுடன். பகட்டாய் உடை அணிந்து வெட்கம் துறந்தவள், வஞ்சத்தை நெஞ்சில் அணிந்த பரத்தியவள்.
தெருக்களில் அலைவாள் அவள் வீடு தங்காமல் மூலைகளில் முடுக்குகளில் முடங்கியிருப்பாள். அவள் அவனை அணைத்து கொண்டு முத்தங்கள் செய்தாள். நாணமில்லா துணிவுடன் அழைத்து சென்றாள் அவளுடன். நேர்ந்த பூசைகளை செய்து விட்டேன் நான், பொருத்தனைகள் யாவையும் நிறைவேற்றி விட்டேன். அதனால் தான் இன்று உன்னை காண வந்துள்ளேன். ஆவலோடு தேடி உன்னை கண்டு கொண்டேன் நான். மஞ்சமதை மெத்தையிட்டு அழகு செய்துள்ளேன். எகிப்து நாட்டு கம்பளத்தை விரித்து வைத்துள்ளேன். நேர்ந்த பூசைகளை செய்து விட்டேன் நான், பொருத்தனைகள் யாவையும் நிறைவேற்றி விட்டேன். அதனால் தான் இன்று உன்னை காண வந்துள்ளேன். ஆவலோடு தேடி உன்னை கண்டு கொண்டேன் நான். மஞ்சமதை மெத்தையிட்டு அழகு செய்துள்ளேன். எகிப்து நாட்டு கம்பளத்தை விரித்து வைத்துள்ளேன். சந்தனம் வெள்ளை போளம் லவங்க பொடியினால் படுக்கையை மணம் கமழ செய்து உள்ளேன். விடியும் வரையில் நாம் காதல் செய்யலாம். என் கணவன் வீட்டில் இல்லை பயப்பட வேண்டாம். பை நிறைய பணத்தை அவன் கொண்டு சென்றுள்ளான். முழு நிலவு நாள் வரை அவன் திரும்பிடான் என்றாள். சந்தனம் வெள்ளை போலம் லவங்க பொடியினால் படுக்கையை மணம் கமழ செய்து உள்ளேன். விடியும் வரையில் நாம் காதல் செய்யலாம். என் கணவன் வீட்டில் இல்லை பயப்பட வேண்டாம். பை நிறைய பணத்தை அவன் கொண்டு சென்றுள்ளான். முழு நிலவு நாள் வரை அவன் திரும்பிடான் என்றாள். மகனே, என் வார்த்தைகளை மனதில் இருத்திடு. அவைகளை கடைபிடித்து செல்வமாக போற்றிடு. வாழ்வடைவாய் நியமங்களை கடைபிடித்தால், அறிவுரைகளை கண்மணி போல் காத்து கொண்டால். மகனே, என் வார்த்தைகளை மனதில் இருத்திடு. ஆணைகளை கடைபிடித்து செல்வமாக போற்றிடு. வாழ்வடைவாய் நியமங்களை கடைபிடித்தால், அறிவுரைகளை கண்மணி போல் காத்து கொண்டால்.